அன்பார்ந்த பக்த வாக்காளர்களே, எல்லாரும் சேமமா இருக்கீங்களா? நான் உங்க அரசியல் விமர்சகர் இசை. இன்னைக்கு கிரகங்களோட அடிப்படையில உங்க தலைவர்களோட ராசி பலனை பார்த்திடலாமா? முதலில் இலை ராசி கிடப்பாடி நட்சத்திர நேயரே, உங்க நட்சத்திரம் மாதிரி உங்களையும் உங்க கட்சியையும் எல்லாரும் கிடப்புல போட்டுருவாங்க. உங்க கரகம் அப்படி. என்னைக்கு உங்க ராசியில டெல்லி பகவான் அவதரிச்சாரோ அன்னைக்கே உங்களை ஓரம் கட்டிட்டார். நேத்து முளைச்ச புள்ள பூச்சிக்கு கூட எப்போ குளிக்குது எப்போ கக்கூஸ் போகுதுன்னு லைவ் போடுவா. ஆனா நீங்க பொதுக்குழு கூட்டமே நடத்தினாலும் பத்துல பதினோராவது செய்தியா போட்டு முடிச்சிருவா. இன்னைக்கு உங்க ராசிக்கு ரொம்பவே டேஞ்சரான நாள். உங்க கட்சியில இருந்து பல முக்கிய புள்ளிகள் பல பலன்னு மஞ்சள் சிகப்பு கொடி போட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா காய் நகர்த்த வேண்டிய நாள் இன்னைக்கு உங்களுக்கு. இலை இது மட்டும் போதும் ஆட்சியை கைப்பற்றிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த இலையே உனக்கா எனக்கான்னு தள்ளாடும். உங்க ராசியில புதனு குருவும் காம்போ போட்டு இருக்கிறார். இதனால நீங்க ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஆனா நீங்க ஒருத்தரே போதும், அப்படிப்பட்ட ராசி உங்களுக்கு. உங்க கட்டத்துக்கு பக்கத்து கட்டத்துல ஏதோ வளர்த்து கட்ட ராசி வந்துட்டு போயிருக்கு. அதனால திடீர் வியூக புள்ளியா கூட நீங்க மாறுவீங்க. இருநூற்றி பத்து தொகுதியுமே நமக்கு தான் அப்படின்னு கணக்கு போடுவீங்க. ஆனா சின்ன வாத்தியாரே, இது கூவத்தூர் இல்ல சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதையும் மறந்துடாதே. உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். ஒரு பத்து பக்க அறிக்கையை விட்டுட்டு இனிமேல் நான் தான் ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்லிண்டு பத்து தடவை டெல்லி பகவான சுத்தி வாங்கோ, எல்லாம் சேமமா நடக்கும். யானை ராசி பனையூர் நட்சத்திர நேயரே, உங்க கட்டத்துல குருவும் சனியும் சேர்ந்து ஜொலிப்பதால ரெட்டை வேடம் போடும் வல்லமை படைத்தவர் நீங்கள். ஒரே கூட்டணியில இருப்பவர்களை பக்குவமா பதம் பார்த்து பாராட்டவும் விமர்சனம் செய்யவும் அந்த மகா வல்லமை படைத்தவர் நீங்கள். காலையில பதினோரு மணி நிகழ்ச்சிக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல உள்ள இடத்துக்கு எட்டு மணிக்கே கிளம்பி முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி போய் நிற்கவும் உங்களால முடியும். அதே மாதிரி எட்டு முப்பது நிகழ்ச்சிக்கு எழுநூறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய இடத்துக்கு எட்டு முப்பதுக்கு கிளம்பி எட்டு மணி நேரம் லேட்டா போய் பலரோட உயிரிழப்புக்கு காரணமா இருக்கவும் உங்களால முடியும். இப்படி இரட்டை வல்லமை படைத்தவரா நீங்க இருப்பீங்க. உங்க ராசியில இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் குடி புகுந்திருக்கான். அதனால தெளிவு இல்லாம சுத்துவேன், தப்பு தப்பா பேசி அடி வாங்குவேன். எங்க இருக்கிறோம், யார பத்தி பேசுறோம், எங்க என்ன ஆட்சி நடக்குது அப்படிங்கிற எந்த புரிதலுமே உங்களுக்கு இருக்காது.
என்ஆர் காங்கிரஸா இல்லைன்னா பாஜகவா, பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஃபீல்ல தான் நீங்க எப்பவுமே சுத்திட்டு இருப்பேன். ஏன்னா உங்க கரகம் அப்படி. உங்க கட்டப்படி உங்களுக்கு மறதி அதிகமா இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேனோ இல்லையோ, இப்போ அந்த கட்டப்படி அது கொஞ்சம் அதிகமாவே ஆகும். உதாரணத்துக்கு போற வழியில கார்ல அப்படி சாஞ்சாப்ல வெளியே எட்டி பார்த்தேல் அப்படின்னு வைங்கோ, பாண்டிச்சேரி காத்துல நல்லா குளு குளுன்னு எல்லாரும் ரேஷன் வாங்கிட்டு போயிருப்பா. ஆனா ரேஷன் கடையே இல்ல பத்திலா, இதை நாம தான் மாத்தணும் அப்படின்னு மண்டை குழம்பி பேசுவேன். ஏன்னா உங்க கட்டம் அப்படி. இப்போ அது கூடவே டிஎம்கே போபியா அப்படிங்கிற கரகமும் உங்களை பிடிச்சிருக்கு. தூங்கும் போது, குளிக்கும் போது, சாப்பிடும் போது எப்போதும் இந்த கரகம் உங்களை விடவே விடாது. சீக்கிரமா இதுக்காக ஒரு சிகிச்சை எடுக்கணும், இல்லைன்னு வைங்கோ உங்க அரசியல் வாழ்க்கை அப்படியே அழிஞ்சிரும். உங்களுக்கு வாய்ப்பூட்டு சனி இருக்குன்னு சொன்னனோ இல்லையோ, அது இன்னும் உங்களை விட்டு போகல. அதனால நான் சொல்ல போற இந்த விஷயங்கள் பத்தி எந்த காரணத்தை கொண்டும் நீங்க பேசவே கூடாது. உலகமே நீங்க இத பத்தி பேசுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தாலும் கூட நீங்க இத பத்தி பேசக்கூடாது. முதல்ல புதுச்சேரி போயிட்டு அங்க பாதிக்கப்படுற மீனவர்கள் இருக்காரோ இல்லையோ, அவளை பத்தி நீங்க கண்டிப்பா பேசவே கூடாது. அதே மாதிரி அங்க இயங்குன போலி மருந்து தொழிற்சாலை இருக்குன்னா இல்லையோ, அதை பத்தியும் நீங்க பேசிடவே கூடாது. கூடவே ஊரே பத்தி எரியும் அப்படி ஒரு சம்பவம் திருப்பரங்குன்றத்துல நடந்திருக்கும். அதை பத்தியும் அந்த திருப்பரங்குன்ற தீபம் இருக்கு பத்தேலா, அதை பத்தி நீங்க பேசவே கூடாது. ஏன்னா நமக்கு அட்லீஸ்ட் ஆளுநராவது ஆகணுமா இல்லையோ. அதே மாதிரி இண்டிகோ விமான சேவையோட தரமற்ற செயல்களை கண்டித்து நீங்க பேசவே கூடாது. மழை காலத்துல ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படும் இல்லையா, அதை பத்தியும் பேசக்கூடாது. ஆனா அதுக்கு அந்த சூரியன் ராசிக்காரர் இருக்காரே, அவர் தான் காரணம் அப்படின்னு மடை மாத்தி விடுங்கோ. நீங்க பண்ணிட்டு இருக்க பாவத்துக்கு பரிகாரம் கேக்குறீங்களா? இதுக்கெல்லாம் பரிகாரம் சொல்லி அந்த பாவத்தை நானும் பண்ண விரும்பல. அதனால அடுத்த ராசிக்கு போகலாம். எம்பளத்தி ராசி புசி நட்சத்திர நேயரே, உங்க கட்டப்படி உங்களுக்கு சொந்த கட்சியிலையும் மரியாதை இருக்காது, சொந்த ஊர்லயும் மரியாதை இருக்காது, சுத்தி இருக்கிற வாழ்க்கிட்டையும் மரியாதை இருக்காது, போலீஸ் வாழ்க்கிட்டையும் மரியாதை இருக்காது. இப்படி எல்லாரும் இழிவா நடத்தினாலும் யூடியூபர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் மத்தியில உங்களுக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கும். எல்லாருக்கும் கண்டென்ட்டை அள்ள அள்ள குறையாத அந்த அமிர்தம் மாதிரி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் நீங்கள். ஒரு கண்டென்ட் அக்ஷய பாத்திரம் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பேராசை உங்களுக்கு இருக்கும். அதை நோக்கியே உங்களோட பேச்சும் இருக்கும். ஆனா உங்க தலைவருக்கு அப்படி எந்த ஒரு எண்ணமும் இருக்க மாதிரி கட்டம் சொல்லல.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற கொள்கையில நீங்க ரொம்பவே உறுதியா இருப்பீங்க. அதாவது பிறந்த குழந்தையில இருந்து வயசான கிழவன் கிழவி வரைக்கும் தலைவரை வரணும், அவரை பார்க்க வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நீங்க தாராளமா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரட்சி பண்ணுவீங்க. இந்த கியூஆர் கோடு, சட்டம் கிட்டோ இது எல்லாமே உங்க கட்டத்துக்குள்ள வரவே முடியாது. உங்க பொடனிலே போட்டு அசிங்கப்படுத்தினாலும் கூட அவங்கள பாராட்டி பேசும் பரிசுத்த உள்ளம் படைத்தவர் நீங்கள். இந்த மனச புண்படுத்த உங்க கூடவே வளர்ந்து கெட்டவங்க நிறைய பேர் சுத்திட்டு இருப்பாங்க. வரும் நாட்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். தலைவரை விட உங்களுக்கு போட்டி பொறாம அதிகமா இருக்கு. இதுக்கு ஒரு பரிகாரமும் சொல்றேன். கடைசி வர தலைவரை இட்னு மண் இட்னு போறத மட்டும் விட்டு கொடுத்துறவே கொடுத்துறாதீங்க. இல்ல அப்படின்னா உங்களை குரங்கு கூட்டத்தை மேய்க்க விட்டுட்டு உங்க இடத்துக்கு வியூகம் பாத்துருவாங்க, பாத்துக்கோங்க. மோதவ் ராசி வியூக நட்சத்திர நேயரே, ஒரு ராசியில சனி இருந்து பார்த்திருப்பீங்க. ஒரு ராசியே சனியா இருந்து பார்த்திருக்கீங்களா? இந்த ராசிக்காரர் தான் அது. எங்க போனாலும் யார் வாழ்க்கையில மண் அள்ளி போடலாம், யார் கட்சியை புடுங்கி யாரை நடுத்தருவுல விடலாம் அப்படின்னு மட்டுமே யோசித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் நீங்கள். உங்க லக்னத்துல சூரியன் எட்டி பார்க்கிறார். அதனால அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு தேவையான விஷமம் பத்தி உங்களுக்கு ஞான உதயம் வரும். வாழ்ந்து கெட்டு போனவங்க ஏராளமா இருந்தாலும் அவங்கள எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி வளர்ந்து கெட்டு போகும் வல்லமை படைத்தவர் நீங்கள். உங்க கட்டத்துல இல்ல இல்ல உங்க கட்டமே டெல்லிக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அதனால பேச தெரியாம பேசி வரவன் போறவன்லாம் உங்களை பதம் பார்த்துட்டு போவாங்க. உங்களால யாருக்குமே உண்மையா இருக்க முடியாது. உங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக உங்க கட்சியவே அடகு வைக்க தயங்க மாட்டீங்க. நீங்க நீங்க இருக்க கட்சிக்கும் அந்த கட்சி தலைவருக்கும் உங்களாலதான் ஆப்பு. இருந்த இடத்திலேயே மேடையில் தலைவரை வைத்து கொண்டு அவரையே போட்டு தள்ளக்கூடிய ஐடியா கொடுக்கும் அந்த திறமை உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். உங்க கட்டத்துல இருக்க சனியை துரத்தணும்னா உங்க பிசினஸ், அதாங்க தமிழ்நாட்டுல லாட்ரி, கூடவே அந்த சாராய பிசினஸ் பிளான், அதையும் குழி தோண்டி புதைச்சிருங்க. இல்லைன்னு வைங்கோ, உங்க அரசியல் வாழ்க்கைய மக்கள் குழி தோண்டி புதைச்சிருவாங்க. புகையிலை ராசி வெள் நட்சத்திர நேயரே, அரசியல் அறிவு நிறைய இருக்குன்னு நினைச்சிட்டு தன்னையே ஒரு பெரிய ஆளா பாவிச்சு சுத்தக்கூடிய ஆளா நீங்க இருப்பீங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கு வேலை பார்ப்பீங்க. ஆனா உங்களுக்கு எங்கேயுமே அங்கீகாரம் கிடைக்காது. இப்போ நாயா கூவுற கட்சியிலையுமே உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்காது. கடைசி வர சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க அப்படின்னு கூவிட்டு இருக்க வேண்டியதுதான். இது மாதிரி உங்க அரசியல் தலைவரோட ராசி பலனை தொடர்ந்து பார்க்கலாம். ஆன்மீக அரசியலோடு இணைந்திருங்கள்.